பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும், இதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த வருஷத்தில் பூச நட்சத்திரம்னாலே நீங்கள் கடகராசியில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும் பார்க்குறோம். ஒருவேளை ராசி பலன் வேணுங்கிறவங்க என்னுடைய அபிராமி சேகர் யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். இங்கே பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குது இந்த வருஷம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷம் மேஜராக 2026இல் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஜூன் ஃபஸ்ட்டு வீக்கில் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் ஜூன் வரைக்கும் மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் கடகராசிக்கு சஞ்சாரம் பண்ணுறார். இந்த 2026 டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக்கில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குது. அடுத்தபடியாக சனி பகவான் மீன ராசியில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். நீங்கள் பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்க. அந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் மீன ராசியில் இருக்கார். ஆக குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதை அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த வருஷம் 2026 உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். முதல்ல ஒரு விஷயம், நீங்கள் ஒரு விஷயத்தில் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. ஒரு கிரகம் நமக்கு ஏதோ ஒரு நன்மையை செஞ்சால் அதே கிரகம் இன்னொரு தீமையும் செய்யும். இதை மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் நமக்கு தீமையை செய்யும். ஆக எல்லா கிரகத்துக்குமே நன்மையும் தீமையும் கலந்து கலந்து தான் செய்யும். ஆக நம்ம எல்லோருமே கிரகத்தினுடைய பிடியில் தான் இருந்தாக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்படி பார்க்குற போது பூச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் ரொம்ப பரிபூர்ணமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இல்லையான்னு கேட்காதீங்க, அதுக்கு முன்னாடி சுமாராக தான் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அப்போ தான் நல்ல ஒரு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வருஷமாக அந்த காலகட்டங்கள் இருக்குது. ஆக ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் 2026இல் நீங்கள் வாழ்க்கையில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கு உங்களுடைய ஆசைகள் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, அந்த காலகட்டங்களில் நமக்கு இந்த வருஷம் ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது, பண வரவு பொருள் வரவு அப்படின்னு பார்க்குற போது அதுவும் ஓரளவுக்கு நமக்கு நார்மலாகவே இருக்கணும்னு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பெரிய லெவலில் பேச்ச தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம்